ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீர்க்கங்காயை பச்சையாக சாப்பிட்டா நாக்கெல்லாம் ஒரு மாதிரி விறுவிறுன்னு இழுக்குங்க. அதை வந்து எடுத்தோன்னா சாப்பிட்றவங்களுக்கு இது வந்து பச்சையாக சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த தோலை நல்லா சீவி எடுத்துட்டு உள்ள சதப்பகுதி இருக்குல்ல, அதை மட்டும் நீங்கள் சாப்பிட்லாம். ரெண்டாவது, நீங்கள் வந்து கூட்டுக்கு நறுக்கும்போது எடுத்த உடனே நிறைய சாப்பிட்டிங்கன்னா ஒரு மாதிரி அதுவும் உங்களுக்கு பிடிக்காது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா, நீங்கள் கூட்டுக்கு நறுக்கும்போது ஒரு சின்ன சின்ன பீஸ் எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு நீங்கள் அந்த வாய் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பழகிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. நானே வந்து முன்னாடி வந்து இந்த தோலை வந்து நல்லா சீவிட்டு உள்ளே இருக்க சதப்பகுதியை தான் சாப்பிட்டேன். ஆனால் இதில் உள்ள தோலில் தான் வந்து நிறைய சத்து இருக்குதுன்னு சொன்னதுனால அதுக்கப்புறமா நான் தோலையும் சேர்த்து சாப்பிட ஆரம்பித்தேன். தோல் சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட் அந்த அளவுக்கு வந்து அந்த தித்திப்பு இருக்காது. அப்போ வந்து உங்களுக்கு இது கொஞ்சம் வந்து சாப்பிடாமே இருந்துட்டு சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் ஏற்கனவே சாப்பிட்டு பழகுனதுனால ஒரு வாரம் பத்து நாளையிலே பழகிருச்சுங்க எனக்கு. நான் வந்து தோலோடு சாப்பிடும்போதுமே நானுமே சின்ன சின்ன பீஸாக தான் சாப்பிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி சாப்பிட்டு பழகுங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இது மாதிரி சின்னதாக நல்லா பிஞ்சாக இருக்கிறது ஒன்று வாங்குனீங்கன்னா அதை அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நல்லா தித்திப்பாக இருக்குங்க. உள்ளே இருக்க அந்த சதப்பகுதி வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்கும். இந்த தோல் தான் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தோலையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சில நேரத்தில் எங்கள் வீட்டிலலாம் இதை வந்து துவையல் அரைப்பாங்க. உப்பு, மிளகா, பூண்டு இதை வச்சுட்டு இந்த தோலை லைட்டாக சீவி எடுத்து இதை எண்ணெயில் விட்டு வதக்கி மற்ற உப்பு, புளி, மிளகாய் எல்லாத்தையும் வதக்கிட்டு இதை துவையல் மாதிரி அரைச்சிருவாங்க. நீங்கள் அப்படி செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு இப்படி சாப்பிட பிடிக்கலன்னா சதப்பகுதியை நீங்கள் சாப்பிட்டுட்டு தோல் பகுதியை நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்து தோலோடு சாப்பிட்டா முடி வளர்ச்சியிலேருந்து உடம்புலேருந்து எல்லாத்துக்குமே நல்லதுன்னு சொல்கிறேன். நான் தோலோடு சாப்பிட்டு பழகுறேன். நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். பாய்.